வணக்கம். மற்றொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் கூட ஒரு விசேட நேர்காணல் தான். உங்களுக்கு தெரியும், இன்றைய தினம் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதிகளும் அறிவிக்கப்பட்டு பல விடயங்கள் தற்போது அரசியலில் சூடு பிடித்திருக்கின்றது என்று சொல்லலாம். குறிப்பாக எமது நாட்டை பொறுத்தளவில் அனைவரினுடைய கேள்வியாக இருந்தது தேர்தல் எப்போது என்ற கேள்வி. அதற்கான பதிலாக இன்றைய தினம் தேர்தல் ஆணைக்குழுவால் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி நிர்ணயிக்கப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் மிகவும் விசேடமாக எமது நாட்டில் மூன்று விசேடமான தரப்பினர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார்கள். குறிப்பாக பேசக்கூடிய கட்சியாக இருக்கின்ற ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி என்ற மூன்று பிரதான கட்சிகளும் ஏனைய பல கட்சிகளும் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இருந்த போதிலும் இன்றைய நேர்காணலில் நாங்கள் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலும் கட்சியினுடைய நிலைப்பாடு தொடர்பிலும் நாங்கள் அறிந்து கொள்ளலாம். அதற்காக தேசிய மக்கள் சக்தியில் இருந்து தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினரும் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தினுடைய தேசிய அமைப்பாளருமான சுந்தரலிங்கம் பிரதீபன் இணைந்து கொள்கின்றார். வணக்கம் பிரதீபன்.
வணக்கம்.
உண்மையில் உங்களுக்கு தெரியும், இன்றைய தினம் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியும் அறிவிக்கப்பட்டு விட்டது. தற்போது தேர்தல் தொடர்பில் பல விடயங்கள் பேசுபொருளாக இருக்கின்றது. உண்மையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான நிலைப்பாடு என்னவாக இருக்கின்றது?
உண்மையிலே மிக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு மக்களுக்கு தெளிவூட்டும் முகமாக இந்த வாய்ப்பை வழங்கியமைக்காக உங்களுக்கும் உங்கள் ஊடகத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, உண்மையிலே அகிலேஷ் அவர்களே, இந்த ஜனாதிபதி எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் ஓராம் தேதி நடக்கின்ற ஜனாதிபதி தேர்தலானது இலங்கை வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு தேர்தலாகவும், அதே போல இந்த நாட்டினுடைய அரசியல் அரசியலே பாரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதும், முறைமை மாற்றத்தை விரும்பிய மக்களுக்கு சிறந்த முறைமை மாற்றத்தை வழங்கக்கூடிய ஒரு தேர்தலாக அமையும். நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் களமிறங்கியிருக்கின்றார். எனவே நிச்சயம் இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்று இந்த நாட்டிலே மக்கள் எதிர்பார்த்த ஒரு முறைமை மாற்றத்தை நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி வழங்கும் என்ற நம்பிக்கை நம்பிக்கையோடு நாங்கள் களத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
பிரதீபன், உங்களுக்கு குறிப்பாக தெரியும், தேசிய மக்கள் சக்தி என்று கூறும்போது தற்போது மக்கள் மத்தியில் எதிர்க்கட்சியாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக பேசுபொருளாக இருக்கின்றது. உண்மையில் எதிர்க்கட்சியாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றதா? உங்களினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கின்றது?
இவ்வளவு காலமும் இலங்கை அரசியல் வரலாற்றிலே மக்கள் எதிர்பார்த்தார்கள் என்னவென்றால், பார விசேஷமாக நான் உதாரணத்துக்கு குறிப்பிட்டென்றால், பாராளுமன்ற தேர்தலிலே அதிகமான திருடர்களை அனுப்பிவிட்டு ஜேவிபி இருவர் அல்லது மூவர் இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த திருடர்களுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்காகவும் அந்த திருடியதை மக்களுக்கு நாட்டுக்கு வெளிப்படுத்துவதற்காக ஜேவிபி இரண்டு இரண்டு அல்ல இரண்டு அல்லது மூன்று பேரை அனுப்புவதாகத்தான் மக்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கோட்டாபே ராஜபக்ச ஜனாதிபதி ஆகிய பின்பு நாட்டில் ஏற்பட்ட இந்த அரசியல் அராஜகத்திற்கு ஏற்பட்டு அவர் விரட்டி அடிக்கப்பட்டு நாட்டில் ஏற்பட்ட இந்த அரசியல் மாற்றத்தின் பின்பு மக்கள் உணர்ந்து கொண்டார்கள், இதுவரை இலங்கையை எழுபத்தி ஆறு வருடங்களாக ஆட்சி செய்த அந்த ஆட்சியாளர்களை முற்றாக வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இந்த நாட்டிலே ஒரு புதிய ஒரு கட்சி அல்லது ஒரு புதிய தலைமைத்துவம், ஒரு இளைஞர்களை கொண்ட ஒரு தலைமைத்துவம் வர வேண்டும் என்று. எனவே அதற்காகத்தான் இன்று நகரத்திலிருந்து கிராமங்கள் தோறும் அடிமட்டம் வரை இன்று மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் மிகவும் கைகோர்த்து ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பாக இன்று தேசிய மக்கள் சக்தியை மாற்றியிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் நினைக்கின்றோம் அதிகூடிய அதிகூடிய வாக்கு வித்தியாசத்திலே ஜனாதிபதியாகக்கூடிய வாய்ப்பு தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம்.
பெரும்பாலும் மலையக மக்களை பொறுத்தளவில் ஜேவிபி என்றால் ஒரு மாற்று கருத்துடைய ஒரு கருத்தாடல்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலும் தேசிய மக்கள் சக்தியாக நீங்கள் தற்போது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடந்து முடிந்து விட்டது. ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தியினர் சக்தியினரை பார்க்கும்போது தற்போது மலையக மக்களினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கின்றது?
ஆஹ் அகிலேஷ், கடந்த காலங்களிலே ஜேவிபி தொடர்பான அல்லது ஜேவிபி தொடர்பான சில வதந்திகள் மலையக பகுதிகளே பரப்பப்பட்டது. அது திட்டமிட்டு சில ஊடகங்களும் அதே போல மலையகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் அதையும் மக்கள் மத்தியிலே இந்த விஷமத்தனமான கருத்துக்களை பரப்பி மக்கள் விடுதலை முன்னணியை மலையக மக்களிலிருந்து அந்நியப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை அல்லது கருத்துக்களை தான் அவர்கள் பரப்பி வந்தார்கள். ஆனால் மிக அண்மை காலமாக இந்த உண்மையை மலையக மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். விசேடமாக உங்களுக்கு தெரியும், மலையக கட்சிகள் இவ்வளவு காலமும் எழுபத்தாறு வருட கால ஆட்சியிலே இரண்டு கட்சிகளுடைய பங்காளி கட்சிகளாகத்தான் இன்று மலையக கட்சிகள் இருந்து வந்திருக்கின்றன. எனவே இவர்களுடைய இந்த காலப்பகுதியிலே மலையக மக்களுக்கு அவர்களுடைய முக்கியமான பிரச்சனைகள் எதுவும் இன்னும் தீர்க்கப்படாமல் பொருளாதாரத்திலே மிகவும் பாதிப்படைந்தவர்களாக இந்த மலையக மக்கள் காணப்படுகின்றார்கள். எனவே இனியும் இந்த மலையக மக்கள் மத்தியிலே ஜேவிபி பற்றி விஷமத்தனமான கருத்துக்கள் எடுப்படாது. எனவே மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். எனவே இந்த நாட்டினுடைய சிங்களர், முஸ்லிம் மக்கள், அதே போல வடகிழக்கை சேர்ந்த தமிழர்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பது போல மலையக மக்களும் ஒரு மாற்றத்தை விரும்புகின்றார்கள். அந்த மாற்றம் தேசிய மக்கள் சக்தியினூடாக நிகழ வேண்டும் என்று இன்று மலையக மக்கள் ஆவலாக எதிர்பார்க்கிறோம்.
உண்மையில் நீங்கள் குறிப்பிடுவதைப் போல தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வருவார் என்று வைத்துக் கொள்வோமே, அவ்வாறு வரும் பட்சத்தில் மலையக மக்களினுடைய இழுத்தடிப்பான ஒரு பிரச்சனையாக பேசப்படுகின்ற இந்த சம்பள பிரச்சனைக்கு தீர்வு கிட்டுமா? எவ்வாறு கிட்டும்?
நிச்சயமாக அகிலேஷ் அவர்களே, உங்களுக்கு தெரியும், கடந்த மேதின உரையிலே ஜனாதிபதி அவர்கள் மக்களை கூட்டி மிகப்பெரிய ஒரு பொய்யை அவிழ்த்து விட்டார். வர்த்தமானி அறிவித்தலூடாக தோட்ட தொழிலாளருக்கு ஒரு நாள் சம்பளமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்கப்படுவது வழங்கப்படுவதாக, பின்பு அது இழுப்பட்டு இழுப்பட்டு அண்மையிலே நீதிமன்றம் அது வலுவிழந்து விட்டதாக அல்லது அந்த வர்த்தமானி அறிவித்தல் செல்லுபடியற்றது என்று தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள். எனவே மீண்டும் மீண்டும் இந்த மலைய கட்சிகளும் சரி, ஜனாதிபதிகளும் சரி, அல்லது இதன் அமைச்சரும் சரி, மீண்டும் மீண்டும் மலையக மக்களை ஏமாற்றிக் கொண்டு வருகின்றார்கள். எனவே தேசிய மக்கள் சக்தி மலையக மக்களுடைய முக்கியமான பிரச்சனை அவர்களுடைய பொருளாதாரம், சமூக பிரச்சனைகள், அதே போல கல்வி, சுகாதாரம், இவ்வாறான பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நாங்கள் எட்டன் பிரகடனம் மூலமாக அந்த மக்களுக்கான வேலை திட்டத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சியிலே தோட்ட தொழிலாளருக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் அல்ல, அதற்கு மேல நாட்டினுடைய பொருளாதாரம் அல்லது நாட்டினுடைய ஆஹ் அன்றைய காணப்படுகின்ற சூழலுக்கு ஏற்ப அந்த மக்களுக்கு தகுந்த ஆஹ் சம்பள உயர்வு நிச்சயம் வழங்கப்படும் என்ற உறுதியினை நான் இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
உண்மையில் உங்களுக்கு தெரியும், மலையக மக்கள் அதனை போன்று வடக்கு கிழக்கு தமிழர்கள், வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள் பாரிய பிரச்சனைகள் இருக்கின்றது. இன்றும் கூட அதிகார பகிர்வு, பதிமூன்றாவது திருத்தம் போன்ற பல விடயங்கள், மாகாண சபைகள் உள்வாங்குதல், மாகாண சபைகளை செயற்படுத்துதல் போன்ற விடயங்களில் அதிக அக்கறையுடன் கேள்விகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனைகளுக்கு உங்களினுடைய கட்சி சார்பில் அந்த ஜனாதிபதி தேர்தல் விமர்சனத்தில் ஏதேனும் விசேட வேலை திட்டங்கள் வைத்திருக்கின்றீர்களா?
நிச்சயமாக நிச்சயமாக இன்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், இன்று வடக்கு கிழக்கிலே இன்று இதுவரை காலமும் இல்லாத அளவுக்கு இன்று தமிழ் மக்கள், அதே போல கிழக்கில் உள்ள முஸ்லிம் மக்கள் இன்று தேசிய மக்கள் சக்தியினை ஆஹ் அதிக நம்பிக்கையோடு கை பற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு இனங்களுக்கான பிரச்சனைகளுக்கான, விசேடமாக தமிழ் மக்களுக்கான பிரச்சனைகள் நாட்டிலே காலங்காலமாக நீண்டு கொண்டே வருகின்றது. நாங்கள் நாங்கள் ஒரு மிக ஆணித்தரமாக கூறுகின்றோம், இந்த நாட்டிலே தற்பொழுது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு இந்த சட்ட ரீதியான ஒப்பந்தங்கள் அடிப்படையிலே பதிமூன்றாம் சீர்திருத்தம் முன்வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே இன்று மாகாண சபை சபைகள் நடைமுறையில் இருக்கின்றன. இருந்தும் கூட இந்த அரசாங்கங்கள் மிக நீண்ட காலமாக மாகாண சபை தேர்தலை நடத்தாமல் இன்று அந்த மக்களுடைய உரிமையை பறித்தெடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தவுடன் பாராளுமன்ற தேர்தலை போன்றே உடனடியாக மாகாண சபை மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டு அந்த மக்களுக்கு அந்த அரசியல் உரிமையும் அந்த அவங்களுடைய அந்த ஆட்சி ஆட்சி அதிகாரத்தையும் நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி உறுதி செய்யும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
பிரதீபன், உங்களுக்கு ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். அதாவது தேசிய மக்கள் சக்தி என்றவுடன் இன்றும் பல தரப்பினரினுடைய மற்றொரு கேள்வியாக இருக்கின்றது. அவர்கள் இடதுசாரி கொள்கையை பின்பற்றவர்கள், அவர்களினுடைய அந்த கொள்கை ஊடாக எமது நாட்டினுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேண முடியாது, அல்லது இடதுசாரி கொள்கை சாத்தியமாகுமா இலங்கை போன்ற நாடுகளுக்கு போன்ற பல விடயங்கள் இருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தலும் தேர்தலுக்கான திகதியும் அறிவிக்கப்பட்டு விட்டது. உண்மையில் இடதுசாரி கொள்கையூடான ஒரு அரசியல் அரசியலமைப்பு அல்லது அரசியலை நகர்த்தி செல்ல முடியும் எமது நாட்டை பொறுத்தளவில்?
நிச்சயமாக உங்களுக்கு என்ன தெரியும், ஆஹ் நாங்கள் அதாவது இடதுசாரிகளுடைய ஒரு கூட்டமைப்பாகவும் அல்லது இடதுசாரிகளை ஒன்றிணைத்து இந்த நாட்டிலே கட்டியெழுப்பக்கூடிய வேலை திட்டத்துடன் நாங்கள் முன்னோக்கி கொண்டு செல்கின்றோம். அந்த வகையில் உங்கள் அனைவரும் தெரியும், இன்று உலக நாடுகள் இன்று இன்று அகிலேஷ் அவர்கள் எந்த நாடும், அது முதலாளித்துவ நாடாக இருந்தாலும் சரி, சோசியலிச நாடாக இருந்தாலும் சரி, இன்று தனித்து இயங்க முடியாது. ஒரு நாடு இன்னொரு நாட்டோடு தொடர்பில் மூலமாகத்தான் அந்த நாட்டை கட்டி எழுப்ப முடியும். அந்த அடிப்படையிலே நாங்கள் எங்களுக்கென்று ஒரு பொருளாதார திட்டத்தை நாங்கள் ஆஹ் வைத்திருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களிலே எமது பொருளாதார திட்டத்தை ஜனாதிபதி தேர்தலுடன் நாங்கள் மக்களுக்கு நாங்கள் வெளிப்படுத்த இருக்கின்றோம். அதனூடாக நாங்கள் ஒரு சிறந்த பொருளாதார முறையை நாங்கள் மக்களுக்கு அறிவித்து அதனூடாக நாட்டினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை, விசேஷமாக பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வை வழங்கி இந்த சுபிட்சமான ஒரு இலங்கை திருநாட்டை உருவாக்குவதற்கான வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். எனவே இந்த நாங்கள் வைக்கின்ற இந்த முறையானது, பொருளாதார முறையானது உண்மையிலே நாட்டுக்கு சிறப்பானதும் அதே போல உலக நாடுகள் இன்றைய சூழலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொருளாதார திட்டத்தை தான் நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம்.
இதற்கு அப்பால் பாராளுமன்ற தேர்தல் என்று ஒன்று நடைபெறும் பொழுது தேசிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? புதிய உறுப்பினர்களை இணைப்பதற்கான வாய்ப்புகள் ஏதேனும் இருக்கின்றதா?
நிச்சயமாக நிச்சயமாக அதாவது தேசிய மக்கள் சக்தி என்பது அதாவது புதிய இளைஞர்களுக்கும் புதிய தலைமுறையினருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி. இந்த கட்சியை பொறுத்தவரையிலே வயது முதிர்ந்து இறக்கும் வரை பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இல்லை. புதியவர்கள் புதியவர்களை நாங்கள் இணைத்துக் கொண்டு புதிய தலைமுறைக்கு நாங்கள் வாய்ப்பினை வழங்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தலை புதிய முகங்கள், ஒரு ஆளுமை மிக்கவர்கள், சிறந்த நபர்களை நிச்சயமாக பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் களமிறக்கிறோம்.
இதற்கப்பால் தேசிய மக்கள் சக்தி ஆஹ் அதிகமாக பேசுகின்ற ஒரு விடயம் இந்த பெண்களினுடைய பெண்கள் அரசியல் வருகை, பெண்களின் அரசியல் வருகை தொடர்பில் இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்திக்கு பெண்களினுடைய ஆதரவு அல்லது பங்களிப்பு என்னவாக இருக்கின்றது?
இந்த ஜனாதிபதி தேர்தல் பெண் வேட்பாளர்கள் யாரும் போட்டியிடுகின்றார்களா என்று எனக்கு இதுவரைக்கும் தெரியாது, உறுதிப்படுத்தப்படவில்லை. எனினும் இதுவரைக்கும் நாட்டில் இல்லாத ஒரு அரசியல் எழுச்சி இன்று பெண்களிடையே ஏற்பட்டிருக்கின்றது. விசேடமாக தேசிய மக்கள் சக்தி மாவட்டங்கள் தோறும் பெண்கள் அமைப்பை கட்டியெழுப்பி பெண்களுக்கு அரசியல் அறிவூட்டி இன்று நாடு முழுவதும் பாரிய எழுச்சியோடு இன்று பெண்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையை உங்களுக்கு தெரியும், அனைத்து மாவட்டங்களிலும் மிக பிரம்மாண்டமாக இதுவரை இலங்கை வரலாற்றிலே எந்த கட்சிக்கும் சேராத ஒரு மிகப்பெரிய பெண்கள் கூட்டம் இன்று தேசிய மக்கள் சக்தியின் சக்தியுடன் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். எனவே இந்த அந்த ஒன்றிணைவு, அந்த சக்தி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மிக பிரம்மாண்டமாக அமையும். அதே போல நாங்கள் தேர்தல் பிரச்சாரங்களிலும் நாங்கள் பாரிய ஒரு ஒரு புரட்சி ஏற்படுத்தியிருக்கின்றோம். அதில் பெண்களின் பங்களிப்பு, பெண்களின் அரசியல் என்பது மிக ஒரு ஒரு பாய்ச்சலாக, ஒரு புரட்சிகரமாக இருக்கும் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இப்போது உங்கள் கட்சியினுடைய தேர்தல் தொடர்பான ஆயத்தங்கள், அந்த நிலைப்பாடு எந்த வகையில் சென்று கொண்டிருக்கின்றது? எவ்வாறான ஆயத்தங்களை மேற்கொண்டிருக்கின்றீர்கள்?
இலங்கையில் தற்பொழுது இருக்கிற அரசியல் கட்சிகள் தனது வேட்பாளரை அறிவிப்பதற்கு கூட இன்று சரியான ஒரு அறிவிப்பு இல்லாமல் அவர்கள் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் மிகவும் பயந்த நிலையிலே இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கேலிருந்து அதே போல எதிர்கட்சிகள், அதே போல மொட்டு கட்சி, எந்த கட்சியும் சரியான ஒரு அறிவிப்பை விடுக்கவில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தி பல மாதங்களுக்கு முன்பே நாங்கள் மிக தெளிவாக அறிவித்திருந்தோம் எமது ஜனாதிபதி வேட்பாளர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க என்று. நாங்கள் எனவே கடந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற இருந்த பிரதேச சபை தேர்தலை பிற்போட்ட உடனேயே நாங்கள் அன்றிலிருந்து தொடர்ச்சியாக அடுத்து வருகின்ற தேர்தலுக்கு நாங்கள் தயாராகி இருக்கின்றோம். மிகவும் அதை அதாவது ஜனாதிபதி பிரச்சாரங்களுக்கு அதே போல வெற்றி பெறுவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களும் பூர்த்தியாகி மக்கள் மத்தியில் நாங்கள் சென்று விட்டோம். எனவே இந்த கிராமப்புறங்களாக இருந்தாலும் சரி, நகரப்புறங்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு வெளிநாடுகளாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு தேசிய சக்தி, தேசிய மக்கள் சக்தி ஒரு பாய்ச்சலை ஏற்படுத்தி மக்கள் மத்தியிலே சென்று மிகவும் ஒரு முன்னிலை இருக்கின்றது. இதை அண்மை காலமாக இருக்கின்ற அண்மை காலமாக மேற்கொள்ளப்படுகின்ற எல்லா ஆய்வுகளிலும் எல்லா கருத்து கணிப்பீடுகளிலும் இன்று தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகித்து வருவதை நீங்களும் அறிவீர்கள் என்று நினைக்கின்றேன்.
இதற்கடுத்து உங்களுக்கு நன்றாக தெரியும், நீங்கள் ஆசிரியர் சேவை சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் தேசிய அமைப்பாளராகவும் இருந்திருக்கின்றீர்கள், இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த ஆசிரியர்களினுடைய சம்பள பிரச்சனை, இதர ஏனைய அரசு அதிகாரிகளினுடைய பிரச்சனைகள் தொடர்ந்தும் பேசப்பட்டு இருக்கின்றது. அது பிரச்சனையாகவே இருக்கின்றது. உண்மையில் இந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அடுத்து வரும் ஒரு அரசாங்கத்திற்கு எவ்வாறான தோட்டங்கள் அல்லது எவ்வாறான நிலைப்பாடுகள் காணப்பட வேண்டும்?
உண்மையிலே அகிலேஷ் அவர்களே, இலங்கையிலே கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் அரசு ஊழியர்கள் இருக்கின்றார்கள். இம்முறை அதில் அதிகமானோர், நான் நினைக்கிறேன் எண்பது வீதமான அரச ஊழியர்கள் இம்முறை அவர்கள் தெரிவா தெரிவாக திசை காட்டியத்தான் நிச்சயமாக இருக்கும். அந்த வகையிலே உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே ஒரு அரச ஊழியர்களை மிகப்பெரிய தொகையாக அதிபர் ஆசிரியர்கள் என்று நாங்கள் காணப்படுகின்றோம். கடந்த உங்களுக்கு தெரியும் ஆசிரியருடைய போராட்டம் இதுவரை இலங்கையில எங்களுக்கான பிரச்சனை, அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டின் பிரச்சனையை இன்றும் தீர்க்காமல் இந்த அரசாங்கங்கள் காலத்தை கடத்தி கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, எங்களுடைய பாரிய பிரச்சனைகளுக்கும் நாட்டுடைய இலவச கல்வியை பாதுகாப்பதற்காக எங்களுடைய மாணவர்கள் கல்வி, அதோடு பெற்றோர் பக்கம் எவ்விதமான பிரச்சனைகளுக்கும் இதுவரைக்கும் இந்த அரசாங்கங்கள் தீர்வு வழங்கவில்லை. எனவே நாங்கள் நினைக்கின்றோம், எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி கொழும்பு கம்பல்பட்டியிலே ஒரு பாரிய ஒரு மாநாட்டை இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் நடத்துகின்றது. அந்த மாநாட்டிற்கு ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கலந்து கொள்கின்றார். எனவே அன்று நாங்கள் ஒரு ஒரு அறிவிப்பை, இலங்கையில் உள்ள சகல ஆசிரியரும் ஒரு அறிவிப்பு எடுக்கின்றார்கள். இந்த ஜனாதிபதி தேர்தலிலே இலங்கை நாட்டினுடைய முழு ஆசிரியருடைய தெரிவாக தேசிய மக்கள் சக்தி, அதாவது திசைக்காட்டி சின்னத்துக்கு கீழ் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வாக்களிப்பதற்காக இலங்கையில் உள்ள சகல ஆசிரியர்களும் அன்றைய தினம் உறுதி பூண்டு அந்த மாநாட்டை வெற்றி பெற செய்தார்கள். எனவே அதற்காக இன்று நாடு முழுவதும் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. எனவே நீங்க உங்களை அழைக்கின்றோம், எதிர்வரும் இரண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி கொழும்பு கம்பல்பட்டிக்கு வந்து பாருங்கள். அங்கு வெறும் கொழும்பு நகரமே ஆசிரியர்களுடைய வருகையை தான் சூழப்பட்டிருக்கின்றது என்பது மிக மிக உறுதியாக நாங்கள் சொல்ல வேண்டும்.
இறுதியான ஒரு கேள்வி, ஆஹ் உண்மையில் இந்த ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கு அறிவிப்புக்கு பின்னர் இந்த கூட்டணி அமைப்பதில் மும்முரமாக பல கட்சிகள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், பல கூட்டணிகள் உருவாகி கொண்டிருக்கின்றது, பல தொழிலதிபர்களும் தற்போது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கவனத்தை ஈர்த்துள்ளார்கள். இந்த விடயங்களை எல்லாம் வைத்து பார்க்கும்போது தேசிய மக்கள் சக்தியுடன் ஒப்பிடும்போது எவ்வாறான நிலைப்பாடு காணப்படுகின்றது பிரதீபன்?
தேர்தல் வருகின்ற பொழுது கூட்டணிகளும் ஆரம்பித்து விடுகின்றார்கள். இன்று உதாரணத்திற்கு கூறுவென்றால், கடந்த காலத்திலே மொட்டு கட்சியுடன் சேர்ந்திருந்த இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டணிகள் ஒன்று சேர்ந்து கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே கோட்டாபய அவர்களை வெல்ல வைத்தார்கள். அதற்கு பின்பு பாராளுமன்ற தேர்தலிலுமே மொட்டு கட்சி வெற்றி பெற்றது. அதற்கு இருந்த கூட்டாளிகள் அனைவரும் சேர்ந்துதான் அந்த கூட்டணிகள் சேர்ந்த நாட்டை இந்த அளவுக்கு வங்குரோந்த நிலைக்கு கொண்டு சென்றார்கள். நாட்டை கொள்ளையடித்தார்கள், ஊழல் செய்தார்கள். இன்று அதே கூட்டணியினர் அதே நபர்கள் மறுபக்கம் சஜித்திடம் சென்று இணைகின்றார்கள். இன்று சஜித் சொல்கின்றார், நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டிலே ஊழலையும் திருட்டையும் ஒழிப்பேன் என்று. நான் கூறுகின்றேன், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கொள்ளையடித்த கோடிகள் எத்தனை? எனவே இனியும் இந்த நாட்டு மக்கள் ஏமாறதுக்கு தயாராக இல்லை. இன்று மொட்டு கட்சியாக இருந்தாலும் சரி, ஐக்கிய தேசிய கட்சி இருந்தாலும் சரி, அதே போல சஜித்தினுடைய கட்சியா இருந்தாலும் சரி, இந்த கட்சியினர் அனைவருமே திருடர்களை ஒன்றிணைந்து திருட்டு கும்பல்களால் கட்டியெழுப்பப்பட்ட ஒரு கட்சி. எனவே நாட்டு மக்கள் தெளிவா இருக்கின்றார்கள். நாட்டுக்கு ஊழலை மேற்கொள்கின்ற கட்சி ஊழலுக்கு எதிரான கட்சி. அந்த அடிப்படையிலே இந்த தேசிய மக்கள் சக்தி ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சியாக இருக்கின்றது. எனவே எதிர்வரும் தேர்தல்களிலே இரண்டு கட்சிகள் தான். ஒன்று ஊழலுக்கு சார்பான கட்சி, ஊழலுக்கு எதிரான கட்சி. ஊழலுக்கு சார்பான கட்சியிலே ஐக்கிய தேசிய கட்சி, மொட்டு கட்சி, அதே போல சஜித்தினுடைய கட்சி, அதாவது டெலிபோன் சின்னம், இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து அந்த ஒரு பக்கம் இருக்கின்றார்கள். மக்களுடைய நன்மைக்காக, மக்களுடைய நாட்டு முன்னேற்றத்திற்காக, ஊழலுக்கு எதிராக நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய சக்தியாக திசை காட்டி சின்னம் தனித்துவமாக எந்த விதமான கூட்ட கூட்டணியும், அதாவது கூட்டணி ஏற்படுத்துகின்ற மக்களோடு தான் எங்களுக்கு கூட்டணி இருக்கின்றது, மக்களோடு தான், அல்லது ஒவ்வொரு ஊழல் மேற்கொண்ட கட்சிகள் அல்ல. எனவே இந்த நாட்டிலே நேர்மையான சில கட்சிகள் இருக்கின்றன. அந்த கட்சிகளுடன் நாங்கள் இருவரும் எமது கூட்டணியை இணைத்துக் கொண்டு நாங்கள் ஒரு தூய்மையான அரசியல் பாதையிலே பிரயாணம் செய்வதற்கு அல்லது நாட்டை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்வதற்கு நாங்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம்.
உண்மையில் இன்றைய இந்த நிகழ்ச்சியில் பல விடயங்களை நமக்காக வழங்கியதற்கும் பல்வேறு உட்கட்ட தகவல்களை எங்களுக்கு வழங்கி இருக்கின்றீர்கள். உண்மையில் இந்த நிகழ்ச்சி ஒரு காத்திரமான ஒரு நேர்காணலாக இருக்கும். நிச்சயமாக மற்றொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அகிலேஷ்.